Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கறிக்குழம்பை மிஞ்சும் சுவையில் அட்டகாசமான ஒரு சைவ கறி கிரேவி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். சிக்கன் மட்டன்லாம் செய்கிறத விட இது மாதிரி கறி சுவையில் இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே பக்காவான பொருத்தமான காம்பினேஷனாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா போதும், இந்த புரட்டாசி மாதத்தில் மட்டன் சிக்கன்லாம் கேட்கவே மாட்டாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பும் கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெயும் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு மாவை கொஞ்சம் உதிரி உதிரியாக பிசைஞ்சிக்கங்க. ரொம்ப அதிகமாக தண்ணீர் சேர்த்து குழ குழப்பாக பிசைஞ்சிடாமல் நம்ம பக்கோடாவுக்கெலாம் மாவு பிசையும் உள்ள அதே பதத்துக்கு மாவை கலந்துக்கங்க. இது மாதிரி கைகளில் அதிகம் ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரணும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம பக்கோடா கிள்ளி போடுவோம்ல, அந்த மாதிரி நீங்கள் இதுக்கு ஷேப்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. இது மாதிரி கோணலும் மாணலுமாக இருந்தாலே போதும். இதே மாதிரியே எல்லாத்தையுமே பிடிச்சு எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு கறி மாதிரியே இருக்கும். இதில் நம்ம மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால சாப்பிடவும் கறி சுவையிலே இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே செஞ்சு பிளேட்டில் வச்சுட்டு இப்போ இதை பொரித்து எடுக்கிறதுக்கு வாணலில் ஒரு மூணு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துடாமல் ரெண்டு பேட்சாக பொரித்து எடுத்துக்கங்க. அதிக எண்ணெயில் பொரித்து எடுக்காமல் இது மாதிரி கம்மியான எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் செவந்து வரும். இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விடுங்க. இது மாதிரி லைட்டாக செவந்ததும் திருப்பி விட்டு எடுத்துருங்க. ரொம்ப அதிக டைம் எடுக்காது, சட்டுனே வெந்துடும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக வெந்து செவந்திருக்கு. இதை அப்படியே எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கங்க. மீதம் உள்ளதையும் இதே எண்ணெயில் பொரித்து எடுத்துடுங்க. இப்போ எடுத்துட்டு இன்னொரு பேட்சு இதில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி கேப் விட்டு தனித்தனியாக சேர்த்துட்டு பொரிஞ்சு செவந்ததும் எடுத்துருங்க. எல்லாம் ஒரே ஈவனாக வெந்து செவந்திருக்கு. எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் எண்ணெயே எடுத்துருங்க. உங்களுக்கு எண்ணெய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து கிரேவி செஞ்சுக்கலாம். இப்போ அதில் ஒரு பிரிஞ்சலை, சின்ன துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், அன்னாச்சி முக்கு, கூடவே கல்பாசி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு இதோட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பழுத்த தக்காளியை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, உங்ககிட்ட புதினா இருந்ததுன்னா கூட சேர்த்துக்கலாம், நல்ல மணமாக இருக்கும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. இது வதக்க பார்த்தே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கங்க. நான் இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது மாதிரி உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா அடியும் பிடிக்காது, தக்காளியும் சீக்கிரம் வதங்கி மசிஞ்சு வரும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு அப்படியே மூடிடுங்க. மூடி அப்படியே ஒரு நிமிஷம் குக் ஆகட்டும். இது மாதிரி மூடி வச்சு குக் பண்ணிங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரும். கிரேவியும் நல்லா கலர்ஃபுல்லாக சுவையாக இருக்கும். இப்போ இந்த கிரேவிக்கு வேண்டிய தண்ணீர் சேர்த்துக்கங்க. நான் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த பதத்துக்கு தண்ணீர் கூடவோ கம்மியாகவோ சேர்த்துக்கங்க. இப்போ சேர்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துக்கங்க. இப்போ அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் வெங்காயம் தக்காளிலாம் வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே பொரித்து எடுத்து வச்சுருந்ததை இதில் சேர்த்து நல்லா கிரேவியில் முழுகிற அளவுக்கு கலந்துட்டு இதை அப்படியே மூடிடலாம். மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். நல்ல மசாலா காரம்லாம் இறங்கி நல்ல சுவையான மணக்க மணக்க சைவ கறி குழம்பு ரெடி. இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் நல்லா பொடியாக நறுக்கி தூவி கலந்துட்டு சுட சுட பரிமாறி பாருங்கள். இந்த புரட்டாசி மாசத்துல சிக்கன் மட்டன்லாம் கேட்கவே மாட்டாங்க. இந்த சைவ கறி குழம்பு ஒன்று இருந்தால் போதும், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி, ஆப்பம், ஊத்தாப்பம், அதுவும் இல்லாமல் சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜான்னு பக்கத்து வீட்டில் கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல மணக்க மணக்க சுவையான இந்த சைவ கறி குழம்பை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.